நிசாவுக்கு இந்த மாதம் தேங்காய் வருமானம் கொஞ்சம் கம்மி ஆயிடுச்சு, அப்படி தானே நிசா? ஆ, தேங்காய் வருமானம் இன்றைக்கி ஒரு அமௌண்ட் அடிச்சிடும்.
உனக்கு தான் அடிக்குது. இரு.
ஆ, எப்போதும் எவ்வளோ 70 80 தேங்காய் வரும். இந்த தடவை வந்து
50 60 50 வந்துருக்குமா?
50எல்லாம் இருக்காதுடி, 50 ஆ அவ்வளோதான் இருக்கும். 30 40 இருக்கும். எப்போதும் 70 80 தேங்காய் வரும் தானே? இந்த மாதம் கம்மியாயிருச்சு. எதனால்?
தெரியல.
ஆமாம், இன்றைக்கி நிசாவுக்கு இது உரிக்கிறது உரித்து மட்டும் கொடுத்துறேன், நான் கொண்டே கொடுத்துட்டு வந்துடுறேன்.
அதான் குடிச்சு தரேன், நீ கொடுத்துட்டு 12 மணிக்கு அப்படியே அங்கே கவர்மெண்ட் கடையில் மாற்றி விட்டுட்டு வந்து.
ஆ ஆ,
நல்லா இருக்கு.
வெட்டு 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 வெட்டு. ஆ தியா வா, உன்னை வீடியோ எடுப்போம். இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, காமிக்க வா, காமிக்க வா. கதை உடச்சிட்டு போயிடாத, கதை உடஞ்சி போயிடும். இதெல்லாம் மட்டை காய், வெறும் மட்டை தான் பெருசாக இருக்கும், தேங்காய் தான் பெருசாக இருக்கும். ஓகே, பிள்ளைங்களெல்லாம் நிசா குளிப்பாட்டி விடணும், கிளம்பிட்டோம் நிசா, அடுத்தது பார்த்துக்குவோம். ஓகே தானே?
இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை.
தேங்காய் எல்லாம் 40 ரூபா நிசா ஒரு தேங்காய்.
40 ரூபாயா?
ஆ,
சரி, பெண்ணு 40 ரூபாய்க்கு.
கிலோ 40 ரூபா. ஒரு தேங்காய் இல்லை, கிலோ 40 ரூபா. 40 ரூபா 50 ரூபா வரும். Okay, bye friends.
ஆனால் ஒவ்வொரு ஊர்லாம் ஒரு தேங்காவே அவ்வளோ அவ்வளோ விற்கும்.
ஆ, திருச்சியில 40 ரூபா விற்கும், 40 ரூபா 50 ரூபா. பார்ப்போம், உரிச்சிட்டு
பெரிய தேங்காய்னா 70 ரூபா 80 ரூபா இருக்கும்.
அத்தை வந்துச்சுன்னா பெரியம்மாவுக்கெல்லாம் கொடுத்து விடுவோம். அது பெங்களூர்ல இருக்குது, வரட்டும். Okay, bye.